திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னேடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம் நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் கும்ப ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் கும்ப ராசிக்கு சனி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் இருங்க எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யுங்க வருத்தம் தான் வேறு வழி இல்லை நம்மளுடைய பழைய கர்மா முற்பிறவி கர்மாவை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும் முப்பது வருடத்திற்கு ஒரு முறை சனி பகவான் மாறுவார் அந்த முப்பது வருடத்தில் நம்ம என்னென்ன தப்பு செய்கின்றோமோ அதை எல்லாமே இந்த ஜென்ம சனியில் இளைய சனியில் பிடிப்பார் அதாவது வருடம் பெரிய அளவுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் இந்த வருடம் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்கெல்லாம் ஓரளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கறது எடுத்துட்டாலும் கூட இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நான்காம் வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் இடம் மாற்றமோ வீடு மாற்றமோ சொத்து மாற்றமோ ஏதாவது பண்ணும்பொழுது ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி அதாவது தனப்பெருக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் பண வரவு ஏற்படும் ராகு எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதனால இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா இரண்டில் இருந்து பண வளர்ச்சி பிரம்மாண்டமாக கொடுப்பார் அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் உங்க தசா தசாபுத்தி நல்லா இருந்தா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்து நிச்சயமாக இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு எட்டில் கேது இருக்கும்போது இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல காரியங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நல்ல நல்ல விஷயங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேல செய்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் ஏன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்களுக்கு குரு பகவான் நான்காம் வீட்டுக்கு வந்துடுவார் நான்காம் வீட்டுல இருந்து பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்ப பனிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும் பயணங்கள் நிறைய மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படும் அதே போல குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டையும் பார்ப்பார் பத்தாம் வீட்டை பார்க்கும்பொழுது தொழில் வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும் தொழில் ரொம்ப டல்லா இருக்கு தொழில் வளர்ச்சியை நினைச்சிங்கன்னாலும் கூட இந்த குரு மாறினதுக்கு அப்புறம் குரு வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது தொழில் வளர்ச்சி உண்டு தொழில நல்ல மாற்றங்கள் உண்டு அப்படிங்கறதே நம்ம எடுத்துக்கலாம் ஆனா இருந்தாலும் சனியினுடைய தாக்கம் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல கவனமா இருங்க கலை தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை இருந்தாலும் நீங்க பின்னாடி இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பண வர உண்டு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பாத்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு டிரான்ஸ்பரோ இதெல்லாமே இந்த வருடம் இல்லை நெக்ஸ்ட் இயர் நம்ம பாத்துக்கலாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் விளைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு ஜாத தசாபுத்தி நல்லா இருந்தா விளைச்சல் போடலாம் பெரிய அளவுக்கு லாபங்கள் அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு மாறினதுக்கு அப்புறம்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை சோ அதனால குரு மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்தில் இல்லை ஏன்னா தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அவர் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் லாபங்கள் பண வரவு எல்லாமே கம்மி தான் அவர் நாலாம் வீட்டுக்கு போய் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில நல்ல லாபத்தையும் தொழில் வளர்ச்சியும் கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை அதனால கும்பராசிக்காரர்கள் எதை செய்தாலும் பல முறை யோசிச்சு சிந்திச்சு ஜாமீன் கையெழுத்துல போடவே போடக்கூடாது யாரை நம்பி கடன் கொடுக்கல் வாங்கல் கூடாது எதை செஞ்சாலும் இது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது பத்து முறை யோசிச்சு செய்யுங்க அதில் வந்து ஒரு பத்து நாளை ஆனாலும் பரவாயில்ல நீங்கள் அது பண்ணலாமா வேணாமான்னு ஏன்னா சனி அங்கே உட்காந்து உங்களுக்கு வந்து நிறைய கெடுதலை கொடுப்பார் கும்பராசி கெடுதல் கொடுக்க மாட்டார் மகர ராசி கெடுதல் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம ஜாதகனுடைய நல்ல அதிர்ஷ்டமான ஜாதகமாக அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகமாக அப்படிங்கிறது அந்த விஷயமே அதிர்ஷ்டமான ஜாதகம் நல்ல தசாபுத்தி ஓடிட்டுருந்தா ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம் இது ரெண்டுமே இல்லைன்னா பிரச்சனைகள் பெருசாகும் அப்படிங்கறதுலயும் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு அதனால் எதை செஞ்சாலும் பல முறை யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அட்வைஸாக வச்சுக்கோங்க நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் திரு இயம்பம் ஸ்ரீ சரணம்